இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள எனது அன்பு சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்திலே வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய திருப்பாடலை பற்றி ஒரே வார்த்தையில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் இதை வழிப்பயண திருப்பாடல் என்று சொல்லலாம். ஏன் இந்த திருப்பாடலுக்கு இப்படி பெயர் வைக்கலாம் என்று சொல்லி பார்க்கிற பொழுது, நாம் போய் சேர வேண்டிய இடத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். நாம் போகும் வழியிலே பாடுகிற ஒரு பாடலாக இது இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படி பார்க்கிற பொழுது இந்த திருப்பாடலுடைய அம்சம் என்ன என்று சொல்லி பார்க்கிற பொழுது, இந்த திருப்பாடலோடு சேர்ந்து நாம் வழியிலே நாம் நடந்து செல்கிற பொழுது நாம் எப்படி பேசி கொண்டு போகிறோமோ, எதையெல்லாம் சேர்த்து கொள்ள முடியுமோ அதே போன்றுதான் இந்த திருப்பாடல் நூற்றி பதினொன்று மற்றும் நூற்றி பன்னிரெண்டு இந்த பாடல்களோடு நாம் எதை வேண்டுமானாலும் சேர்த்து கொள்ளலாம் என்பதை இந்த திருப்பாடலானது வெளிக்காட்டுகிறது. ஆனால் விவிலியத்திலே நாம் எதையும் சேர்க்க முடியாது. ஆனால் நாம் சொந்தமாக இந்த பாடலாக பாடுகிற பொழுது இதோடு சேர்ந்து நாம் சேர்த்து கொள்ளக்கூடிய அளவிற்கு இந்த திருப்பாடல்கள் இருக்கிறது. அப்படி இதில் எதை சேர்க்கலாம் என்று சொல்லி பார்க்கிற பொழுது இயேசு கிறிஸ்துவை பற்றியும் புதிய ஏற்பாட்டிலிருந்து ஒரு சில காரியங்களை நாம் தியானித்து எடுத்து இந்த திருப்பாடலோடு சேர்த்து நாம் பாட முயற்சி செய்யலாம். எனவேதான் இந்த திருப்பாடலுக்கு வழிப்பயண திருப்பாடல் என்று சொல்லலாம் என்று நான் சொல்லுகிறேன். அப்படி பார்க்கிற பொழுது இந்த திருப்பாடலுடைய அம்சம் என்ன என்று சொல்லி பார்க்கிற பொழுது மீட்பை அனுபவிப்பது. அப்படி என்று சொன்னால் இந்த மீட்பை நீங்களும் நானும் எப்பொழுது அனுபவிக்கிறோம், எப்படி அனுபவிக்கிறோம் என்கிற கேள்வி வருகிறது. இந்த கேள்விக்கு ஒரே ஒரு பதில்தான், ஞாயிற்றுக்கிழமை திருப்பலி, அவ்வளவுதான். ஞாயிறு திருப்பலி, ஞாயிறு திருப்பலி என்பது நம்முடைய மீட்பை அனுபவிக்கிற இடமாக இருக்கிறது. இதை விட்டா வேற வழி இருக்குதானா? கண்டிப்பாக இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இதுதான் இலக்கு. இந்த ஞாயிற்றுக்கிழமை திருப்பலிக்கு நாம் செல்வதுதான் ஒரே ஒரு நம்முடைய மீட்பின் அம்சமாக இருக்கிறது. எல்லா திருப்பலியிலும் சிறப்பாக அதை பார்க்கிற பொழுது நம்ம ஞாயிற்றுக்கிழமை திருப்பலிக்கு செல்லாத பொழுது ஒரு பயம் ஏற்படுகிறது. இந்த பயம் என்பதை ஃபோபியா என்று சொல்லுவார்கள். எழுபத்தைந்து வகையான வார்த்தைகளை கொண்டு இதை பிரித்து சொல்லுவார்கள். இந்த பயம் எப்படி நம்ம விட்டு போகிறது என்று சொன்னால், நாம் திருப்பலிக்கு செல்கிற பொழுது, நற்கருணை சந்திக்கிற பொழுது, நற்கருணை ஆண்டவரை உட்கொள்ளுகிற பொழுது இது நம்மை விட்டு விலகுகிறது. எனவே தான் இந்த திருப்பலிக்கு அவ்வளவு முக்கியத்துவம் இருக்குது. நம்முடைய மீட்பை அங்கே அனுபவிக்கிறோம் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. கடவுள் வேலை செய்கிறார், பணி செய்கிறார், நாமும் வேலை செய்கிறோம், பணி செய்கிறோம். இப்போ கடவுள் செய்கிற பணிக்கும் நாம் செய்கிற பணிக்கும் வித்தியாசம் என்ன? கடவுள் செய்கிற பணி அது தெய்வீக காரியம். நாம் செய்கிற வேலையிலே தெய்வீக தன்மை இருக்கிறதா? அப்படி தெய்வீக தன்மை இல்லை என்று சொன்னால் கண்டிப்பாக நாம் முன்னேற இயலாது. ஒரு சில முகத்தை பார்த்து சொல்லுவோம், தெய்வீக கலை தெரிகிறது என்று சொல்லுவோம். அதே ஒன்றுதான் நாம் செய்கிற ஒவ்வொரு காரியத்திலும் அந்த தெய்வீக தன்மை இருக்க வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி பார்க்கிற பொழுது இந்த கடவுள் என்ன செய்கிறார், அந்த தெய்வீக பணி என்ன என்று சொல்லி பார்க்கிற பொழுது மற்றவர்களை பாதுகாக்கிற பணியாக இருக்கிறது. மற்றவர்களை கடவுள் எப்படியெல்லாம் பாதுகாக்கிறாரோ அதே போன்று நீங்களும் நானும் மற்றவர்களை பாதுகாக்க வேண்டும். நான் என் மனைவியை, என் மகளை, என் மகனை, என் குடும்பத்தை, என்னுடைய பங்கை நான் எப்படி பாதுகாக்கப் போகிறேன்? இதுதான் நம்முடைய வாழ்க்கையினுடைய அர்த்தமாக இருக்கிறது. எந்த வழியிலே நான் எப்படி வழி நடத்தி கொண்டு போகிறேன் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. எனவே நம்முடைய குடும்ப உறவுகளை, நம்முடைய நண்பர்களை பாதுகாக்க முயற்சி செய்வோம். இறைவன் பாதுகாப்பதைப் போல நீங்களும் நானும் பாதுகாக்க வேண்டும். நம்முடைய நெறிமுறை சரியாக இருக்க வேண்டும். நம்முடைய நெறிமுறை தவறினோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையினுடைய அர்த்தம் மாறுகிறது. அப்படி அந்த வாழ்க்கையினுடைய அர்த்தத்தை மாற்றாமல் இருக்க அந்த பாதுகாப்பை நாம் சரிவர பயன்படுத்த வேண்டும். அந்த பாதுகாப்பிலே ஜெபம் நிறைந்திருக்க வேண்டும். ஜெபம் இல்லாத ஒரு பாதுகாப்பு என்பது இந்த உலகிலே எதுவுமே இல்லை என்பதை நாம் எந்த சூழ்நிலையிலும் மறந்துவிடக்கூடாது. அப்படி பார்க்கிற பொழுது அந்த இஸ்ரேல் மக்களை யார் பாதுகாத்தார்கள்? அடிமைத்தனத்திலிருந்து அவர்கள் திரும்பி வருகிற பொழுது அந்த வார்த்தைகள் மிக தெளிவாக இருக்கின்றன. கடவுள் பாதுகாத்தார், கடவுள் வழிநடத்தினார். எல்லா இடத்திலும் கடவுள் அவர்களோடு பிரசன்னமாயிருந்தார். அவர் பிரசன்னம் அவர்களை ஆசீர்வதித்தது. எனவே அந்த இறை பிரசன்னத்திற்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். அந்த இறைவன் எதையெல்லாம் நமக்கு செய்தாரோ அதையெல்லாம் நம்முடைய பாடல்களிலே சேர்த்து கொள்ள இறைவன் நமக்கு துணை செய்கிறார். நாம் அதை நினைத்து பார்த்து நாம் அதை வழி பயணத்திலே பேசி பாடலாக பாடி அந்த இறைவனுடைய ஒவ்வொரு காரியங்களையும் எடுத்து சொல்லுகிற நம் ஆற்றலுக்கும். அப்படி பார்க்கிற பொழுது அடிமைத்தனையிலிருந்து வருகிற பொழுது என்ன செய்தார்கள்? இந்த அடிமைத்தனை எதை குறிக்கிறது என்று சொன்னால் ஒரு துரதிருஷ்டத்தை குறிக்கிறது. அந்த துரதிருஷ்டத்தை தாண்டி வர வேண்டும், அந்த துரதிருஷ்டத்தை மறக்க வேண்டும். தாண்டி வர வேண்டும் என்று சொன்னால் எவ்வளவு வேகமாக அவர்கள் அந்த செங்கடலை கடந்தார்கள் என்பது அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். இன்றைய வரைக்கும் நமக்கு தெரியாது. ஆனால் அவர்கள் செங்கடலை கடந்து வந்தார்கள். ஆனால் அந்த அடிமைத்தனையிலே வாழ்ந்த அந்த நினைவுகளை கடந்து வந்தார்கள் என்று சொன்னால் அங்கே ஒரு கேள்விக்குறிதான் எழுகிறது. அந்த கேள்விக்குறி என்றைக்குமே ஒவ்வொரு மனித வாழ்க்கையில் இருக்கும். அதை நாம் மறக்க வேண்டும், தாண்டி வர வேண்டும், மறக்க வேண்டும் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக. ஆனால் நாம் சொல்லுகிற பொழுது என்ன சொல்வோம்? மறக்க நினைக்கிறேன், மறக்க நினைக்கிறேன் என்று தான் சொல்லுவோம். நாம் திரும்ப திரும்ப அதை நினைத்து கொண்டுதான் இருக்கிறோம். அந்த அடிமை தலையை விட்டு நாம் தாண்டி வர வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் நாம் எதற்கும் அடிமைகளாக இருக்கக்கூடாது. அப்படி அடிமைகளாக நாம் இல்லாதிருக்கிற பொழுது அந்த மீட்பை இன்னும் அதிகமாக நாம் அனுபவிக்கிறோம் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. அந்த மீட்பை இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த மீட்பை அனுபவிக்க நாம் தவறாமல் இந்த ஞாயிறு திருப்பலியிலே பங்கெடுப்போம்.
இதை தவிர வேறு வழி இல்லை. இலக்கு இது மட்டும்தான். எனவே இந்த திருப்பலி என்பது நம்முடைய தெய்வீகத்தை குறிக்கிறது. அந்த தெய்வீக தன்மையை நம்முள் ஏற்றுக்கொள்ள அது உதவியாக இருக்கிறது. நற்கருணை உதவி செய்கிறது என்பதை நாம் நினைவில் கொள்வோம். எனவே நம்முடைய பயத்தை போக்க திருப்பலியிலே பங்கெடுத்து இறைவனோடு இணைந்து இறை வார்த்தையை வாசித்து நாம் இறை வழியில் நடக்க தேவையான ஆற்றலை கேட்போம். ஆமென். ஜெபம். எங்களை எந்நாளும் அன்பாய் காத்து நேசித்து வழிநடத்தும் எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளையிலே உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம், ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம் சாமி. எங்கள் உள்ளத்தில் இருக்கிற பயங்களை எல்லாம் நாம் எடுத்துவிட்டு திருப்பலியிலே நாங்கள் பங்கெடுத்து இறைவனோடு உறவாடுகிற ஆற்றலையும் வேலையும் எங்களுக்கு தாரும். நாங்கள் எங்கள் கண்களினாலே இறைவனை கண்டு ஆராதித்து மகிழ்ச்சியோடு வாழ துணை புரிவீராக. ஆமென்.